எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் பலவீனமுற்று அத்துடன் அவர்களுக்கு ஆறாம் இடத்துடைய புத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது, அது மட்டுமல்லாது அவருடைய ஜாதகத்தில் சந்திரன், சனி, ராகு பலவீனம் இருக்கும் காலம் ஜாதகருக்கு தீராத வயிற்று வலியும் சம்பந்தமான நோய்களும் காட்டும். இப்படிப்பட்ட வயிறு சம்பந்தமான தோஷங்கள் நீங்கி அந்த நோய்களும் நீங்கி சகல வளமும் நலமும் பெற மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் சாலையில் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆக்கூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல தான்தோன்றீஸ்வர சுவாமிக்கும் வாழ்நெடுங்கண்ணி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை பிரதி திங்கட்கிழமை சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்திலே ஏற்றி வழிபட, இது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான நோய்கள் நிவர்த்தியுற்று நலம் பெறுவர். சிவா.
சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீள்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம்.